படத்தோட ப்ரமோஷனல்ல எல்லாம் நிறைய விஷயம் இருந்தாலும் அதுல ஒன்று தியேட்டர் விசிட். படத்துல நடிச்ச ஹீரோ அப்படி இல்லைன்னா ஹீரோயின் யாராவது ஒருத்தர் படம் ஓடும் தியேட்டர்ல இன்டர்மிஷன் டைம்ல ரசிகர்களை சந்திக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்படித்தான் ஒரு படத்தோட ப்ரமோஷன் நடந்திருக்கு உதயம் தியேட்டர்ல. பவர் ஸ்டார் ரசிகர்களை சந்திக்கிறதா இருந்தாராம். அறிவிப்பை எல்லாம் கொடுத்தாச்சு. செய்தியாளர்களையும் வர சொல்லியிருக்காரு அந்த படத்தோட பிஆர்ஓ. பவர் ஸ்டார் மூணு மணிக்கு வரதா சொல்லியிருக்காரு. ஆனா வரல. அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட கேட்டா அண்ணன் நாலரை மணிக்கு வருவாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தை தாண்டியும் கூட அவர் வரவே இல்லை. இத்தனைக்கும் ஒரு முறைக்கு நாலு முறை பவர் ஸ்டார் கிட்ட கேட்டு அவரோட அனுமதி வாங்கின பிறகுதான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்காக நல்ல தொகையையும் வாங்கிய அந்த நடிகர் கடைசி நேரத்துல காலவாரிட்டாரு. சரி, வராம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவரோட விக்கு பீரோல வச்சு பூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அவரோட தேர்ட் ஒய்ஃப். பவர் ஸ்டார் உடனே ஃபோன் பண்ணி கதறி இருக்காரு. ஆனா அவங்களோட மனைவி அதை கண்டுக்கவே இல்லையாம். அவரோட ஒய்ஃப் ஈசிஆர் ஏரியாவை தாண்டி போய் பதுங்கிட்டு இருக்காங்க. உடனே காரை எடுத்துக்கிட்டு பறந்திருக்காரு அவரோட அசிஸ்டன்ட். மூணாவது அண்ணியை பார்த்து பீரோ சாவியை கேட்டு காலில் விழுந்திருக்காரு அந்த அசிஸ்டன்ட். ஆனா அந்த அண்ணியோ சாவி எங்க அம்மா வீட்டுல இருக்குன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அன்னைக்கு முழுக்க கதறியபடி இருந்தாராம் பவர் ஸ்டார். இந்த விஷயத்த படத்தோட பிஆர்ஓ கிட்ட பேசியிருக்காரு அசிஸ்டன்ட். அண்ணன் விக் இல்லாம வெளியில வந்தா இமேஜா டர் ஆயிடும், அதனாலதான் சார் வரலன்னு டைரக்டர் கிட்டயும் படத்தோட ப்ரொடியூசர் கிட்டயும் சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாம் மூணு வீட்லயும் மூணு விக்கு, கார்ல ஒரு விக்கு, சூட்கேஸ்ல ஒரு விக்கு, அசிஸ்டன்ட் வீட்ல ஒரு விக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட ஒரு விக்குன்னு சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் கொடுத்து வச்சுட்டாராம் நம்ம power star.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.